Hey hello guys, welcome to our channel. இன்றைக்கி என்ன நம்ம வீடியோ பார்க்க போகிறோன்னா, கூழ் ஊற்ற போகிறாங்க அம்மா. அந்த கூழ் காய்ச்சிட்டு இருக்காங்க. கூழ் ஊற்றி கும்பம் போடுற வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், அம்மா எப்பயுமே அடுப்பில் தான் காய்ச்சுவாங்க. கருவாட்டு குழம்பும் அடுப்பில் தான் வைப்பாங்க. இந்த கூழ் வேலை எல்லாமே அடுப்பில் தான் செய்வாங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் வரும். அந்த அங்கே பாருங்கள், கிண்ட முடியல அவங்களால, இருந்தாலும் எப்படி கிண்டுறாங்க பாருங்கள். அவங்க கையாலேயே தான் செய்வாங்க கூழ். கூழெலாம் காய்ச்சி வச்சாச்சு. வாங்க சாமி கும்பிடலாம். சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இங்கே பாருங்கள், பொங்கல், பொங்கச்சோறு, துள்ளு மாவு, அப்புறம் படைக்க தேவையான பொருள், கூழ் கரைச்சி வச்சுட்டாங்க. நம்ம இப்போ சாமி கும்பிட்டு கீழேருந்து சாமி கும்பிட்டு வந்து நம்ம மே கூழ் ஊற்ற ஆரம்பிக்கலாம். பாருங்க, எல்லாருமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. எல்லாம் தனித்தனியாக இலை போட்டு படைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. கீழே போய் நம்ம சாமி கும்பிட்டு வரலாம் வாங்க. கீழே எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் வச்சாச்சு. கீழேருந்து சாமி கும்பிட்டு வந்து மேலே பூஜை பண்ணிட்டு தான் கூழ் ஊற்ற ஆரம்பிப்பாங்க அம்மா. எப்பயுமே இப்படி தான் பண்ணுவாங்க. வழக்கம் போல் வந்து கூழ் வாங்குவாங்களோ வாங்க மாட்டாங்களோ யோசிச்சுக்கிட்டே தான் அம்மா கரைச்சி வச்சாங்க. எப் எதிர்பார்க்கவே இல்லை, கூழ் ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு. கூழ் ஊற்றும் போது வீடியோ எடுக்கலை. கூழ் ரெண்டாவது கரைச்சின்னு வந்து ஊற்றினோம். நம்ம மனசு திருப்தியாக இருந்துச்சு. நிறைய பேர் தெரியாதவங்க கூட வந்து வாங்கின்னு போனாங்க. கூழ் ஊற்றி முடிச்சாச்சு. நைட்டு கும்பத்துக்கு அம்மா என்னென்ன செஞ்சுருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். வெள்ளை சாதம், மீன் வறுவல், வடை வச்சுருக்காங்க, சிக்கன் வறுவல் பண்ணியிருக்காங்க, முட்டை அவிச்சு வச்சுருக்காங்க, முட்டை அவிச்சு வச்சுருக்காங்க, அப்புறம் நண்டு வறுவல் பண்ணியிருக்காங்க, அப்புறம் சிக்கன் குழம்பு வச்சுருக்காங்க. சிக்கன் குழம்பு இவ்வளோ ஐட்டம் பார்த்தது சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து மீன் குழம்பு வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.